ஒரு அழகான மற்றும் பசுமையான காட்டில் சிங்கம் அதன் நண்பர்களுடன் ஒரு சிறிய சிகரத்தில் அமர்ந்து கற்பனை செய்யும்போது, சிங்கம், நான் மன்னன், ஆனால் நான் ஒருவரை மட்டும் மகிழ்ந்து பார்த்தால் அது எனக்கு நண்பர்களாக மாறும். சிங்கம், நான் உங்களை நண்பர்களாக கண்டு மகிழ்கிறேன். அந்த சந்தர்ப்பத்தில் யானை மற்றும் கரடி அதில் ஒப்பந்தமில்லாமல் சிங்கத்தின் அருகில் வந்து சிரிக்கின்றனர். குரங்கு சிங்கத்துடன் பேசும்போது அது எப்போதும் ஓரிடத்திலிருந்தே மரங்களிலிருந்து பறந்து பழங்களை பறிப்பதிலும் மற்ற விலங்குகளுக்கு அச்சுறுத்தலுடன் சிரிப்புகளை பரிமாறுவதிலும் ஆர்வமாக இருக்கின்றது. மற்ற விலங்குகள் அது கொஞ்சம் கலகலப்பாக வேடிக்கை பார்ப்பதுடன் அதன் நகைச்சுவை உணர்வுகளையும் ரசிக்கின்றன. யானை நதிக்கரை விட்டு மெதுவாக கடந்து செல்லும்போது அதன் பின்புறம் ஒரு குட்டி யானை பின்தொடர்கின்றது. இரு யானைகளும் சேர்ந்து நதியில் ஆறுதலுடன் தண்ணீர் குடிக்கின்றன. யானை அப்போது சொல்கின்றது, நான் வலிமை மற்றும் அமைதி எனும் விலங்குகளின் செல்வாக்கை உணர்ந்தேன். இந்த அசைவுகளில் அவர்களது நட்பான சேர்க்கைகள் மற்ற விலங்குகளுக்கு சமாதானமான உணர்வை பரிமாறுகின்றது. முயல் வேகமும் சிறப்பும். பட்டியலிலுள்ள ஒரு பெரிய காட்டுக்கொடி விட்டு முயல் செம்ம விரைவாக ஓடிக்கொண்டு கடிகாரம் திடீர் உளர் ஞானத்தை தவிர்க்கின்றது. அந்த நேரத்தில் சிங்கம் மற்றும் மற்ற விலங்குகள் அதைக் கண்டு மகிழ்ந்ததும் அது எளிதில் நாங்கள் நினைத்ததைத் தவிர்த்தது. முயல் தனது தனிப்பட்ட வேகத்தை மற்றும் துணிச்சலுடன் காட்டுகிறது. மற்ற விலங்குகளை அந்த உறுதிப்படையான வேகத்தில் மேலும் குதித்து வலம் வருகின்றது. கரடியின் நடனம் மற்றும் உணர்வுகள். ஒரு இரவு வானில் முழு சந்திரன் பிரகாசிக்கின்றது. கரடி நடனத்தில் அந்த சந்திர ஒளியை ஆண்டியதாக தனது வலிமையான குதிப்புகளுடன் மகிழ்ச்சியான நடனத்தை ஆடுகிறது. நடனமும் நகைச்சுவையும் வாழ்வின் அழகு என்றே கரடி சிரிப்புடன் கூறுகின்றது.